நான் பெத்தெடுத்திடாத முத்துமணி தேரே, நான் தத்தெடுத்திடாத தங்கமணி சீரே, ஒரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்லவில்லையே. அடிக்கண்ணே தூங்காதே, சிறு பெண்ணே கலங்காதே. ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சே, ஒரு பழங்கேட்டு கண்ணு முழிச்சே. அடி ஆத்தாடி ஒன்ன நினைச்சே, ஒரு அன்பான மெட்டு படிச்சேன். உன் சோகம் பறக்க என் பாட்டு விருந்து, அதை கேட்டு மறந்தா என் பாட்டு மருந்து. நீ கூட இருந்தா அது போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பம் எனக்கு. ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சே, ஒரு பழங்கேட்டு கண்ணு முழிச்சேன். நாதாரம் இல்லாந்தரத்து வானம், ஏனாவோடு சேரும் நாட்டுப்புற கானம். என் சொந்த கதைய சொல்லி படிக்க சந்தமில்லையே, அதை சொன்னாராது என் சொந்தம் மாறாது. நான் தாயார பார்த்தது உண்டு, ஆனா தாயின்னு சொல்லவும் இல்லை. தினம் பாலூட்டி என்ன வளர்த்த பரிவான சொந்தமும் இல்லை. இந்த ஊரு முழுக்க என் பந்து ஜனங்க, உண்மை இருக்கும் வெள்ள மணங்க. ஒரு காவல் இருக்கு என் கையை வணங்க, நான் கானம் படிச்சேன் கண்ணை துறக்க. நான் தாயார பார்த்தது உண்டு, ஆனா தாயின்னு சொல்லவும் இல்லை.